TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். +2 பொதுத் தேர்வு முடிவுகள் நேற்று முன்தினம் வெளியான நிலையில் இன்ஜினியரிங் கலந்தாய்வுக்கு எப்பொழுது விண்ணப்பிக்க வேண்டும், கலந்தாய்வு எப்பொழுது நடைபெறும் என மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் மத்தியில் எதிர்பார்ப்பும் குழப்பமும் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் உயர்கல்வித்துறை அமைச்சர் அன்பழகன், செயலாளர் மங்கத்ராம் சர்மா ஆகியோர் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியை அவரது இல்லத்தில் நேற்று சந்தித்து ஆலோசனை நடத்தினர். ஆலோசனை முடிந்ததும் அமைச்சர் அவர்கள் நிருபர்களின் கேள்விகளுக்கு பதிலளித்த தகவல் இதோ. இன்ஜினியரிங் கலந்தாய்வை தொழில்நுட்ப கல்வி இயக்கம் இந்த ஆண்டு நடத்துகிறது. கடந்த ஆண்டை போலவே இந்த ஆண்டும் ஆன்லைன் மூலமாக மட்டுமே கலந்தாய்வு நடைபெறும். இனி வரக்கூடிய ஆண்டுகளிலும் இதே முறைதான் கடைபிடிக்கப்பட உள்ளது. இன்ஜினியரிங் மாணவர் சேர்க்கைக்கு ஆன்லைன் மூலமாக விண்ணப்பம் செய்வது எப்படி, எப்பொழுது ஆரம்பமாகும் என்பது குறித்து விரிவாக தெரிவிக்கப்பட உள்ளது. கலந்தாய்வு கட்டணம் மற்றும் படிப்புக்கான கட்டணம் எதிலும் மாற்றம் இருக்காது. கலந்தாய்வு சிறப்பாக நடத்தி முடிக்கப்படும். கடந்த ஆண்டு மே மாதம் 3ஆம் தேதி முதல் இன்ஜினியரிங் மாணவர் சேர்க்கைக்கு விண்ணப்பிக்க அறிவுறுத்தப்பட்டது. அதே தேதியில்தான் இந்த ஆண்டும் விண்ணப்பிக்க அறிவிப்பு வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தேர்தல் நடத்தை விதிமுறைகள் தற்போது அமலில் இருப்பதால் இதுகுறித்து முறையான அறிவிப்பை உயர்கல்வித்துறை அமைச்சர் அன்பழகன் அவர்கள் வெளியிடலாமா என்பது குறித்து தேர்தல் ஆணையத்திடம் உயர்கல்வித்துறை தற்போது கேட்டுள்ளது. இதன் அடிப்படையில் இன்ஜினியரிங் மாணவர் சேர்க்கை குறித்த அறிவிப்பு இன்று வெளியாக வாய்ப்பு இருப்பதாக தெரிய வருகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. இன்ஜினியரிங் கவுன்சிலிங் சம்பந்தப்பட்ட பல அப்டேட்டுகள், வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களையும் சந்தேகங்களையும் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.